புதிய வீடியோ மூலம் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவும், வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க.
உண்மையான தாய் பாசமுள்ளவர்கள் இந்த கதையை தவறாமல் பாருங்கள். அவள் பெயர் பரமேஸ்வரி. அவளுக்கு ஒரு கனவு மட்டும் இருந்தது. தன் மகனை பெரிய மனிதனாக்க வேண்டும் என்று. பரமேஸ்வரி மகனிடம் அடிக்கடி இதை சொல்வாள். ராஜா, நீ படிச்சு பெரியவனா ஆகணும்மா. நான் பார்க்காத எல்லாம் நீ பார்க்கணும். இதுதான் உன்னுடைய அம்மாவின் ஆசை. அவள் உண்ணாமலே இருந்தாள். ஆனால் மகனுக்கு புத்தகம் மட்டும் தவறாது. தாய் வெயிலில் வேலை செய்கிறாள். இரவில் சுடுகாட்டிலும் உழைக்கிறாள். மகனுக்கு புத்தகம் வாங்குகிறாள். சில காலங்களுக்கு ராஜா படிப்பு முடித்து பட்டம் கிடைக்கின்றது அவனுக்கு. பின்னர் ராஜா சொல்லுகிறான், அம்மா, நான் யுஎஸ் போறேன் வேலைக்காக. விசா வந்தவுடனே உன்னை அழைச்சுக்கிறேன் என்றான். தாய் முகத்தில் சந்தோஷம். ஆனால் ஏதே ஒரு சின்ன கவலையும் இருந்தது. மகனை விட்டு பிரிந்து இருப்பதற்காக. வெளியூர் சென்ற பின் ராஜா தாயிடம் பேசும் நேரம் குறைகிறது. ஒரு நாள் தாய் நோயால் பாதிக்கப்பட்டது தெரிந்தும் வேலை காரணமாக வரமாட்டேன் என்கிறான். தாய் மௌனமாக இருக்கிறாள். மகனை குறை சொல்ல மாட்டாள். நாட்கள் கடந்தன. ராஜா தன் தாயை பார்ப்பதற்காக நாடு திரும்பினான். வீடு வெறிச்சோடி இருந்தது. ஒரு வயதான பாட்டி சொல்கிறாள், உன் அம்மா ஒவ்வொரு நாளும் நீ வருவாய் என்று காத்திருந்தாள். ஆனால் நீ வந்ததே இல்லை. சாகும்போது கூட உன் பேரைத்தான் உச்சரித்துக் கொண்டிருப்பாள். கடைசியாக அவள் உயிரோடு இருக்கும்போது இந்த கடிதத்தை உனக்கு கொடுக்குமாறு தந்தாள். ராஜாவும் அந்த கடிதத்தை வேண்டி படிக்கும்போது அதில் எனக்கு தேவையானது உன் வெற்றி இல்லை ராஜா, உன் அருகில் இருக்க வேண்டும் என்பதுதான். இதை கேட்டதும் ராஜா விம்மி பெரிதாக அழத் தொடங்கினார். தாய் ஒரு கனவாக வாழ்ந்தாள். மகன் அதை உணர்ந்தபோது அவள் அருகில் இல்லை. தாயின் காதலை ஏற்க மறந்தாள். வாழ்க்கை ஒரு நாள் அதை நினைவூட்டும்.
வீடியோ முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரைக்கும் என் சேனலோடாக ஒன்றிணைந்திருப்போம்.